அனைவருக்கும் வணக்கம். வடலூர் தலைமை சங்கத்தின் சார்பாக தொடங்கப்பட்டுள்ள இந்த ANL TV மிக முக்கியமான ஒரு நாளிலே தொடங்கப்பட்டிருக்கிறது. இன்றைய தினத்திலிருந்து புதிதாக ஆரம்பிக்கக்கூடிய இந்த யூடியூப் சேனலானது உலக அளவில் சன்மார்க்கங்களை கொண்டு போய் சேர்ப்பதற்கு மிகப்பெரிய ஒரு முயற்சியாக இருக்கும் என்று நம்புகிறோம். போர் நிறைந்த ஒரு உலகமாக இருந்து கொண்டிருக்கிறது. போர் இல்லாத ஒரு சமூகம் பிறக்க வேண்டும் என்பதுதான் எல்லாருடைய ஆசையும் கூட. அதற்கு ஒற்றை வழி நம்முடைய சன்மார்க்கம் மட்டுமே. வள்ளல் பெருமானுடைய இந்த சன்மார்க்க கொள்கைகளை உலகெங்கும் கொண்டு சேர்க்கும் போது எல்லோரிடம் மனதிலும் ஒரு கருணை பிறக்கும், தயவு பிறக்கும். அந்த கருணையும் தயவும் தான் இந்த உலகத்தை நல்ல முறையிலே வாழ்வதற்கான வழி செய்யும். அந்த வகையில் பல்வேறு முயற்சிகளை தொடர்ச்சியாக நம்முடைய வடலூர் தலைமை சங்கம் செய்து வருகிறது. அந்த வகையில் ஒரு புதிய முயற்சியாக தொடங்கப்பட்டுள்ள இந்த ANL TV நிச்சயமாக உலக அளவில் சன்மார்க்கத்தை ஒரு மிகப்பெரிய ஒரு புரட்சியாக கொண்டு போய் சேர்க்கும் என்பதிலே எவ்விதமான ஐயமும் இல்லை. தொடர்ச்சியாக இந்த புதிய சேனலுக்கு உங்களுடைய ஆதரவையும் எப்போதும் போல நல்கும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். இந்த யூடியூப் சேனல் வழியாக நமக்கு சன்மார்க்க நிகழ்வுகள் மட்டுமல்லாமல் உலகளாவில் நடக்கக்கூடிய நல்ல நல்ல விஷயங்களை எல்லாம் உங்களுக்கு நாள்தோறும் கொண்டு சேர்க்கக்கூடிய ஒரு அற்புதமான பணியையும் நாம் செய்ய உள்ளோம் என்பதையும் தெரிவித்துக் கொண்டு, மாணவர்களுக்கு, பொதுமக்களுக்கு உள்ளிட்ட அத்தனை பேருக்குமே பயனுள்ள பல்வேறு தகவல்கள், பல்வேறு நல்ல செய்திகள் இந்த ANL TVயின் மூலமாக உங்களுக்கு கிடைக்கும் என்பதையும் இந்த தருணத்திலே தெரிவித்துக் கொண்டு, இந்த பெரிய முயற்சிக்கு மிகப்பெரிய பாராட்டுதல்களையும் வாழ்த்துகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.